Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, போட்டுக்கிறதுக்கான நகைகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா கண்டிப்பாக நகை சீட்டு போட்டு வாங்கும் பொழுது தான் நமக்கு வந்து லாபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதில் பார்த்திங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க, நகை சீட்டு போடாமல் நம்ம வாங்கும் பொழுது எவ்வளோ பணத்தை கூடுதலாக நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது. அதுக்குமே பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா உங்களோட நான் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். நகை சீட்டு போடாமல் என்னுடைய கசின் சிஸ்டருக்கு ஒரு ஒன்றரை பவுனில் நெக்லஸ் சாரி ஒரு செயின் வாங்கியிருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை பவுன் வாங்குறதுக்கு நாங்கள் கூடுதலாக ஒரு பதினோராயிரம் ரூபாய் வேஸ்டேஜ் வந்து பே பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நகை சீட்டாக போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த பதினோராயிரத்துக்கும் சேர்த்து நம்ம என்ன பண்ணியிருக்கலாம்னா இன்னும் ஒரு ஒன்றரை கிராம் கோல்டு வந்து சேர்த்து வாங்கியிருக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து எப்போவுமே நகை வாங்கும்போது நகை சீட்டு போட்டு எடுக்கிறது பெட்டராக இருக்கும். பட் வந்து அந்த நகை சீட்டுமே வந்து ஒரு நம்பிக்கையான கடையில் ஒரு பெனிஃபிட் இருக்கக்கூடிய ஒரு நகை சேமிப்பு திட்டத்தில் நம்ம போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு லாபமாக இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி ஒரு கடையில் என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்குது, அந்த ஸ்கீம்ஸில் வந்து போடும்பொழுது என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் முழு தகவலையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் என்ன நகைக்கடையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்குது, நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. பட் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு கடைகளில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கடைகள்லையும் சில ஸ்கீம்ஸ் வந்து ஒரே மாதிரியே இருக்குது. ஒரே ஒரு ஸ்கீம் மட்டும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த ஸ்கீம் என்ன, அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அந்த ஸ்கீம் என்ன அப்படிங்கிறதையும் அதில் எனக்கு என்ன நம்மளுக்கு லாபமாக இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கீ பார்த்திங்கன்னா இந்த கடை வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு கடை. அந்த கடையில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்வர்ணதாரா ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகை சேமிப்பு திட்டம் இருக்குது. இந்த நகை சேமிப்பு திட்டத்தில் பார்த்திங்கன்னா அஸ் யூஷுவல் நம்ம வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நகை சீட்டுனா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும் இல்லையா, அது மாதிரி ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், இது மாதிரி ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து நகை சீட்டு இருக்குது. அதே மாதிரி இது வந்து பதினோரு மாதங்கள் நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். பதினோரு மாதங்கள் கழித்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய நகைகள் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமு இந்த ஸ்கீமில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து அமௌண்ட்டு தான் நம்ம வந்து பே பண்ணுறோம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே டோட்டலாக வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டாக தான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு வந்து டோட்டலாக ஒரு அமௌண்ட்டு வருது இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டுக்கான அன்னைக்கு ரேட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு எவ்வளோ கிராம் கிடைக்குதோ அப்போது வந்து நம்மளுக்கு இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த தங்கத்தை நம்ம வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நகையை வந்து நகையை அது நம்ம கட்டக்கூடிய பணத்துக்கு வந்து நகையாக எந்த கடையில் வந்து உங்களுக்கு வந்து வரவு வைக்கிறாங்களோ அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. பட் வந்து இதுவுமே வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீம்லேயுமே நம்ம சேரலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு கடை வந்து இருக்கக்கூடிய ஸ்கீம் பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து ஸ்வர்ணதாரா அப்படிங்கிறது தான். பட் வந்து இது வந்து வேறு ஒரு கடை. இந்த கடையில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்வர்ணதாரா அப்படிங்கிறத இங்கே வந்து ஸ்வர்ணதாரா ஃபிஃப்டீன் பார்த்தோம். அதே மாதிரி இதில் வந்து ஸ்வர்ணதாரா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதங்கள் நம்ம வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து பதினோரு மாதம் வந்து நம்ம வந்து கட்டக்கூடிய அமௌண்ட்டு முழு தொகையை வந்து போனஸாக அவங்க வந்து பன்னெண்டாவது மாதம் கொடுக்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நம்ம மாத சந்தா ஐநூறுரூவா கட்டுறோம். பன்னெண்டு மாதம் கட்டும்போது ஆறாயிரரூபா கிடைக்குது. போனஸ் வந்து ஒரு ஐநூறுரூவா சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. இப்போ நம்ம வந்து மாதம் பத்தாயிரரூவா கட்டுறோம் அப்படின்னா, ஆனால் இதில் வந்து பதினோரு மாதம் கிடையாது, பன்னெண்டு மாதம் நம்ம கட்ட வேண்டியது இருக்குது. பன்னெண்டு மாதத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா கட்டியிருப்போம். ஆனால் நம்ம பத்தாயிரரூவா போனஸ் வந்து கூடுதலாக கிடச்சி ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. இதில் வந்து ஐநூறு ரூபாயிலிருந்து நம்ம வந்து நகை சீட்டு போட்டுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டா பன்னெண்டு மாதம் கழித்து நம்ம வந்து தங்கமாகவோ வெள்ளியாவோ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து நகையாக வாங்கிக்கலாம். ஆனால் இதில் வந்து இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொக்கமாக பணம் வேணும் அப்படின்னு இதில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு ரக்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேமிப்பு திட்டம் இருக்குது. இது வந்து வெயிட் ஸ்கீமு. அதாவது நம்ம கட்டக்கூடிய பணத்தை வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கோல்டு ரேட்டுக்கான தங்கத்தை வந்து அக்குமுலேட் பண்ணுறாங்க, தங்கமாக வரவு வைக்கிறாங்க. தங்கமாக வரவு வைக்கும்போது நம்ம டோட்டலாக எவ்வளோ தங்கம் சேமிச்சிருக்கோமோ அதுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து கோல்டு ரக்ஷனா. பட் வந்து இதை கம்பேர் பண்ணும்பொழுது இதுதான் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் பார்க்குற வியூவர்ஸ் வந்து எது பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதோ அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு சப்போர்ட்டாக இருக்கும். இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது என்னென்னா நம்மளுக்கு வந்து முழு தொகையும் போனஸாக கிடைக்குது. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த போனஸ் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அன்னைய ரேட்டில் வந்து தங்கமாக வந்து வரவு வைக்கிறாங்க. இது ஒரு ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இன்னொரு ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ரக்ஷனான்னு சொல்லிட்டு, அதாவது டெபாசிட் ஸ்கீமு. ஒரு பன்னெண்டு மாதம் கழித்து நீங்கள் டெபாசிட் பண்ணுற பணத்துக்கான தங்கத்தை வந்து நம்ம வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் எடுத்துக்க முடியும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கையில் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அமௌண்ட்டு இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் போய் டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான தங்கத்தை வந்து பன்னெண்டு மாதங்கள் கழித்து வாங்கிக்கலாம். இப்போ நிறைய கடைகளை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அந்த கடைகள்லாம் பதினோரு மாதம் கழித்து நம்ம வாங்கிக்க முடியும். ஆனால் இங்கே ஸ்ரீகுமரனில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பன்னெண்டு மாதங்கள் கழித்து தான், அவங்க பன்னெண்டு மாதம் தான் எல்லாமே ஸ்கீம் வந்து வச்சுருக்காங்க. பன்னெண்டு மாதங்கள் கழித்து தான் வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கோல்டு ரக்ஷனா ப்ளஸ் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீம் அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கடையில் ஒரு மூணு ஸ்கீம் போயிட்டுருக்கு. இது ஒரு கடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து ஸ்வர்ணதாரா ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்கீமு. இதில் நான் வந்து புதுசாக ஒரு ஸ்கீமை பார்த்தேன். அந்த ஸ்கீமை பற்றி உங்களோட நான் சொல்லணும்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சுட்டி லத்திகா அப்படிங்கிறது தங்க நகை சேமிப்பு திட்டம். இந்த திட்டம் வந்து நான் இந்த கடையில் தான் முதல் முறையாக பார்த்தேன். அதனால தான் இதை வந்து கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து மாத சந்தா என்னென்னா ஒரு கிராம், ரெண்டு கிராம், நாலு கிராம், எட்டு கிராம், பதினாறு கிராம், மொத்தம் நம்ம வந்து பதினோரு மாதங்கள் இதை வந்து வாங்கணும். அதாவது ஒரு மாதம் நீங்கள் ஒரு கிராம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு கிராம் ஒரு கிராம் வாங்கணும். இப்போ ரெண்டு கிராம் உங்களால் வாங்க முடியுதுன்னு நினைக்கிறீங்கன்னா ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் பதினோரு மாதங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம வாங்கணும். பன்னெண்டாவது மாதத்தில் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இதில் வந்து ஆனால் சேதாரம் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிராம் வாங்குற மாதிரி ஜாயின் பண்ணோம்னா பதினோரு மாதம் கழித்து பன்னெண்டாவது மாதம் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் நம்ம வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணி கொடுக்குறதா சொல்கிறாங்க. இப்போது நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு மந்த் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிராம் வாங்கணும். அதே மாதிரி ரெண்டாவது மாதம் நாலாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபாய் இருக்குது அப்படின்னாலும் ஒரு கிராம் வாங்கணும். ஒரு ஒரு கிராமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு கிராமாக வாங்குவோம். அப்போ லெவன்த்து மந்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் வந்து பதினோரு கிராம் இருக்கும். பதினோரு மாதம் ஒரு ஒரு கிராமாக வாங்கியிருக்கோம், பதினோரு கிராம் இருக்கும். ஆனால் பன்னெண்டாவது மாதத்தில் ரெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் ஆட் பண்ணி பன்னெண்டு கிராமாக நம்மளுக்கு கிடைக்கிது. அப்போ வந்து இது ஒரு பெனிஃபிட் தானே. ஏன்னா ஒரு கிராம் வாங்கினா ஒரு கிராம் வந்து அடிஷ்னலாக கிடைக்கிது. ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் வாங்குகிறோம் அப்படின்னா ரெண்டு கிராம் வந்து அடிஷ்னலாக கிடைக்கிது. இது வந்து ஒரு குழந்தைகளுக்கு தங்கம் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா கண்டிப்பாக இந்த திட்டம் வந்து சிறப்பான திட்டமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து இப்போ வந்து ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் வாங்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாங்குறோன்னா நம்மளுக்கு கூடுதலாக ரெண்டு கிராம் கிடைக்குது அப்படின்னா அது வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சுட்டி லத்திகா தங்க நகை சிறு சேமிப்பு திட்டம் வந்து குழந்தைகளுக்காக நகை சேர்க்க விரும்புகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டம் வந்து நல்ல திட்டமாக தோணுது. பட் இந்த நகை சேமிப்பு திட்டம் வந்து நான் எனக்கு தெரிஞ்சு இங்கே கோயம்புத்தூர் திருப்பூரில் இது இருக்குது. பட் மற்ற கடைகளில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைகளில் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நகை சேமிப்பு திட்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு திட்டத்துலையும் சேர்ந்து நிறைய நகைகளை சேமிக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த உடனே கண்டிப்பாக ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தங்கத்தை சேமிக்க ஆரம்பிங்க. ஏன்னா தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி தங்க நகைகள் வந்து நாங்கள் எப்படி வாங்குகிறோம் அப்படிங்கிறதுமே நான் ஆல்ரெடி கோல்டு சேவிங் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நகையை வந்து வாங்குறதுக்குமே என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுமே நிறைய ஐடியாஸ் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயும் சேர்ந்து நீங்கள் வந்து நகைகளை வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.